தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அலங்கார பாடல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நான்காம் பாடல். திருச்சிற்றம்பலம். ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனது தாழ் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான் சென்று தேவர் உய்ய சோர நிட்டுரனை சூரனை காருடல் சோரி கக்க கூரக்கட்டாரி இட்டு ஓர் இமைப்போதினில் கொன்றவனே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், ஐம்புலன்களாகிய ஐவர் தேவரீரின் திருவடிப் பெருமைகளை ஆராய விடமாட்டார். ஒரே பரம்பொருளாகிய தேவரீரை நினைக்க விடமாட்டார். நறுமணமிக்க மலர்களால் அர்ச்சித்து தேவரீரின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை சென்றடைய விடமாட்டார். அடியேன் என்ன செய்வது? அமரர்கள் உய்ய வேண்டி திருட்டுத்தனமும் கொடூரமும் பொருந்திய சூரனை அவனை கரிய உடலிலிருந்து ரத்தம் வெளிவருமாறு கூர்மையான வேலாயுதத்தை செலுத்தி ஓர் இமைப்பொழுதிலேயே அழித்தவரே என்று அருணகிரிநாத சுவாமிகள் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.